அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு முயற்சி செய்யலாம். பாட்டு அழகி படத்தில் ஒளியிலே தெரிவது அந்த பாட்டு சென்டரில் வரக்கூடிய வரிகள் பாடலாம். மாற்றுக்குரல் முயற்சி, ஆண் குரல் பெண் குரல் பாடலாங்களா? Ready start, one two three.
சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னென்ன, என்ன என்னையோ புரியவில்லையே, நடந்தது என்னென்ன.
கோவில் மணியே யாரு அடிக்கிறா, தூங்கா விளக்கே யாரு ஏத்துறா, ஒருபோதும் அணையாம என்று உயரணும். ஒளியிலே தெரிவது தேவதையா.